பத்து நாளா வந்து மெலிஞ்சாராமா, நான் நீ சாப்பிடுங்கண்ணா, நான் ரொம்ப சங்கடமா இருக்குங்கண்ணா அப்படின்னு கொஞ்சம் வீடியோ போட்டு உட்காந்துருக்கேன்.
ஆமாங்க.
கேட்டா ரூட்டா ஓட்டா வரட்டா புரட்டா, இதுதான் அவங்களுடைய தெரியும். வேற என்ன தெரியும்?
நீங்க என்ன ஏதோ எக்ஸ்ட்ரா டைலாக்லாம் என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல, அது ஜோக் இல்ல, ரொம்ப எரிச்சலா இருக்கு.
இதே மாதிரி அங்க பி டிவிகே டிவிகேன்னு கத்துற போல அங்க பிகே பிகேன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா என்னாச்சு? மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு. அற்குறி, அறிகுறி, தற்குறி, கேள்விக்குறி.
அவங்க நம்மள தற்குறின்னு சொல்லட்டும், அணில் குஞ்சுகள் கூட சொல்லட்டும், அதை ஆம குஞ்சுகள் சொல்லலாமா? அதாவது ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, அணில யாரும் விரட்ட மாட்டாங்க, ஆம புகுந்த வீடு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அடப்பாவி பயலே, ஒரு சிலவே கண்ணுல விரல விட்டு ஆட்டுவாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இவன் விரல கட்டிய விட்டு இல்லையா ஆட்டுறான்.
அதனால திரும்ப திரும்ப நம்மள தற்குறின்னு சொல்லுவாங்க. திரள் நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது.
என்னை தெருவுல நார் அடிச்சிடாதப்பா.
கையெடு. இந்த நாத்தனாருது தள்ளியா தள்ளுங்கறல்ல.
இதுக்கு மேல எப்படிப்பா தள்ளுற?
தாய்மார்களோடு, பெண்களோடு, மாணவர்களோடு, இளம் தலைமுறையோடு கூட்டணி வச்சிருக்கோம், மக்களோடு கூட்டணி வச்சிருக்கோம். அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்றேன், பிப்ரவரிக்கு பிறகு காட்சிகள் மாற போகிறது. திமுக கூட்டணி இப்படியே இருந்தா சந்தோஷம்தான்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
நீங்க எத்தனை பத்து பேர்ல பதினஞ்சு கூட்டணியோடு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்களுக்கு ஒரு பாடம். ஆலமரம் அரச மரம்ன்றீங்க, உங்களை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதனால எவ்வளவு பெரிய ஆலமரமாகவும் அரச மரமாகவும் இருந்தாலும் வீழ்த்தக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அந்த ஆட்சி மாற்றத்தை தமிழக வெற்றி கழகமும் எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்களும் கொடுப்பாங்க. பிப்ரவரிக்கு பிறகு மிக பிரம்மாண்ட ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகும்.
ஏற்கனவே உங்க பாடி ஸ்ட்ரென்த் கம்மி, இப்ப டியூஷன் ஸ்ட்ரென்த் கம்மி ஆயிட்டே போகுது. இப்படியே போனாக்க நம்ம ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்றது? ஏண்டா பண்றது?
மீண்டும் சொல்கிறேன், அரசியல் களம் என்பது தாவேகாவிற்கும் திமுகவுக்கும் இடையேயான ஒரு போட்டி தான். அதில் தவெக வெல்லும் வெல்லும் வெல்லும். நாங்க பக்கா மாசா மாசு இல்லையான்னு மக்கள் முடிவு கொடுக்க போறாங்க. இடையில நிறைய பேர் இந்த குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு இருக்காங்க. சரியா?
அண்ணே உடனே தானே.
இல்ல மணி மணி ஒரே நிமிஷம்.
இல்ல,
அது என்ன பக்கா மாஸ் கட்சி, இந்த பவள விழா பாப்பா, இதெல்லாம் என்ன விதமான வார்த்தை அரசியல்?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
அதாவது மக்கள் திரளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எங்களுடைய ஒரு மொழி நடைக்கேற்றவாறு நாங்க சொல்றோம். பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்கலனா கடந்து போங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
அவங்க எவ்வளவு காலம் வேணாலும் ஓடட்டும், அவங்க நம்மள தற்குறின்னு சொல்லட்டும், அணில் குஞ்சுகள் கூட சொல்லட்டும், அதை ஆம குஞ்சுகள் சொல்லலாமா?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே.
செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன்.
முதல் படத்திலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
பச்சையா சொல்லணும்னா ஒரு பிட்டு படமா தான் நடிச்சு வந்தாரு முதல் படமே அது.
அவருடைய நடிப்பும் மிக சிறந்த நடிகராக அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார்.
உண்மை உண்மைமா சத்தியமா.
ஆக அவர் இன்றைக்கு மக்களுக்கான பணியை மேற்கொண்ட காரணத்தினாலேதான் அதிலிருந்து விடுபட்டிருக்கார்.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
சினிமா படங்களிலே கூட மக்களுக்கான பணியை செய்யக்கூடிய மக்களுக்கான பணியாளர்களாக உருவாகக்கூடிய எண்ணங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும் நினைச்சு வேலை செய்யக்கூடியவராகத்தான் சகோதரர் உதயா அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம்.
அடா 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 அடா, என்ன டயலாக்டா. ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி எழுத கத்துக்கங்கப்பா.
ஆனால் அருமை சகோதரர் உதயா அவர்கள் வி வேகமும் வீரமும் வேகமும்
இப்படி வளர்ற. கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
விவேகமும் வேகம், எந்த செயலை செய்தாலும் அதை எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு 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 உறுதியாக ஒரு செயல்பாட்டினை நடத்தக்கூடியவராகத்தான் செயல்படுறார்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
திடீர்னு வந்து டெப்டி சிஎம் பத்தி நம்ம இவ்வளவு புகழ்ந்து பேசுறோம், ஏதாவது ஒரு காக்கா அதெல்லாம் கிடையாது.
நம்பிட்டேன் வா.
அன்னை அந்த தளபதியாரை எப்படி இன்றைக்கு வரைக்கும் நான் அன்போடு நான் நேசிக்கிறேனோ அதே நேசிப்பு இறுதி வரை உதயா அவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த மேடையில நான் சொல்லிக்கிறேன்.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நீங்க இந்த சோசியல் மீடியாவில சொல்றதுக்கெல்லாம் ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில எல்லாம் பேசுறதுனால எல்லாம் நாங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆயிரும் நினைக்காத.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
ஏன்னா நாங்க கெட்ட வார்த்தைக்கே டிக்ஷனரி போட்டவங்க, டிக்ஷனரியே போட்டிருக்கோம் நாங்க கெட்ட வார்த்தைக்கு.
அப்படியா? அதுல என்னடா பெருமை?
கூவத்தூர் மாமா அப்படின்னு சொன்னா ஆமான்ட்டு கூட போவேன்.
அதுதானே உண்மை. ஒரு கூத்து மாமாவில தானே செஞ்சாரு.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம், எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணார். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறைய இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
என்ன கூவத்தூர் மாமா அப்படின்னு சொன்னா ஆமான்ட்டு கூட போ.
அட பேயில போ, நீ புரோக்கரா நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன் புரோக்கர் பயல.
அதாவது இந்தியாவுக்கு இந்தியாவுக்கே முன்னோடியான ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதியார் இருக்கிறாருங்கிறது.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
வச்சுக்கங்க, அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
ஆனால் நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இப்போ மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு நான் உங்களிடத்திலே பேசுவதும் சரி, இன்றைக்கு ஒரு நல்ல ஆட்சியின் கீழே நாம் இருக்கின்ற இந்த தருணத்தை.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஏன்னா என் ஊர்ல எங்க அப்பா அத்தா வச்ச பேரு கருணாநிதி. நிதி பற்றாக்குறையில நிதியை தூக்கிட்டேன். இன்றைக்கு வாயை கட்டி வைத்த கட்டி சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள் சொத்துக்கள் அத்தனையும் காக்கப்பட வேண்டும் என்று நினைத்தால் உன்னை காக்கக்கூடிய ஒரு தலைவராக தளபதி அவர்கள் மட்டும்தான் இருப்பார்.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இனி ஏமாற்றும் வேலை நடக்காது.
நான் இந்த மண்ணுக்கான ஒரு தலைவராக, மக்களுக்கான ஒரு தலைவராக, மொழிக்கான ஒரு தலைவராக, இந்த மண்ணுக்கான ஒரு தலைவராக.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
என்றைக்கும் உங்களில் ஒருவனாக, உங்களில் ஒருவனாக என்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த தளபதியார் மட்டும்தான் இருப்பார் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தமிழகத்திலே பிஜேபியை வரவிட மாட்டோம் என்று உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு தலைவராக நமது தளபதியாரும் நமது உதயாவும் இருப்பார்கள் என்பதிலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. வரக்கூடிய காலத்திலே நம்மையும் நமது தலைமுறைகளையும் காக்கக்கூடிய ஒரு இயக்கமாக என்றைக்கும் இந்த மண்ணுக்கான இயக்கமாக, மக்களுக்கான இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
Loosa Pa Nee.